வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து மிக மிக ஒரு அற்புதமான பதிவு. நான் இப்போ போட்ட பதிவுகள்லாம் எப்படி இருக்குங்கிறத விட இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து மிக அற்புதமாக உங்களுக்கு பயன் கொடுக்கும் உறுதியாக. சரிங்களா? அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டுங்கிறது வந்து இயற்கை விதி தாங்க. சரிங்களா? எல்லாமே இரண்டு தான் இயற்கை படைப்பு, இரவு பகல், இன்பம் துன்பம். அதை மாதிரி பிரச்சனைனா தீர்வு கண்டிப்பாக உண்டு. அது வந்து நமக்கு அதை தீர்வு வந்து நாம் வந்து நமக்கு விதி இருந்தால் தான் அதுவும் தீர்வு எந்தெந்த காலகட்டத்தில் அடையணும் விதிக்கப்பட்டிருக்கணும். ஒரு பிரச்சனை நடக்குது இப்போ, நான் உடனே அதை தீர்வு கண்டுபிடிக்கணும்னா முடியாது. உங்களுக்கு விதி இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த தீர்வை அடைஞ்சு நீங்கள் வந்து ஒரு நல்லது நடக்கணும் விதி இருந்தால் தான் அதை செயல்பட விடுங்க. இது வந்து என்னுடைய இந்த ஒரு 20 ஆண்டு கால அனுபவம் தான் இது. சரிங்களா? அதாவது இப்போ வந்து கிரகங்கள் வந்து நம்மளை பல வகையில் பாடாப்படுத்துதுன்னு வச்சுக்கிங்க. அதுக்கு தீர்வு வந்து கிரகத்துக்கிட்டே இருக்குது. அதோட முக்கியமான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதம் தான். அதாவது இந்த பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டவைகள் தான் இந்த வந்து நவகிரகங்களே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ன்ற இந்த 5 பூதங்கள் தான் இந்த உலகத்தை எல்லா அந்த அண்ட சராசரத்தை எல்லாத்தையுமே ஆள்றது. அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட அவங்கள சார்ந்து தான் வந்து நவகிரகங்களே இருக்குங்க. சரிங்களா? பஞ்சபூதங்களுடைய சொல்படி தான் நவகிரகங்களே செயல்படும். அதுதான் ஜோதிடத்தில் உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? இதை ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு நிறைய பேர் வந்து பல விஷயத்தில் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் அவங்களுக்கு வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால் இப்போ இது இந்த இந்த அமைப்புக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நாம் வசிக்கிற வந்து இடம், அதாவது கிரகம், கிரகப்பிரவேசம்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வீடு தான் ரொம்ப முக்கியமான காரணம். அதே மாதிரி நம்ம தொழில் செஞ்சோம்னா தொழிற்சாலையும் இல்லைன்னா ஒரு ஆஃபீஸு, கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சபூதத்துக்கு கட்டுப்பட்டது தான். அதாவது வாஸ்துங்கிறது எவ்வளோ முக்கியன்றதை வந்து நான் ஒரே ஒரு உதாரணத்து மூலிமா சொல்கிறேங்க. சரிங்களா? அதாவது நான் 1993ன்னு நினைக்கிறேன். அந்த 93 அந்த வருடம் தான் எங்கள் மாமா ஒருத்தவங்க போரூரில் வீடு கட்டிட்டு போனாங்க. அது வந்து மேற்கு பார்த்த வாசல் அது. அது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் நிறைய இடத்த விட்டுட்டு பின்னாடி முழுக்க கிழக்கில் பிடிச்சி வீட்டை கட்டி விட்டுட்டாங்க. அது அந்த மேஸ்திரி கட்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் போயிட்டு பெட்ரூமை போட்டு விட்டுட்டார். தென்மேற்கு மூலையில் போயிட்டு சமையல் கிச்சனை வச்சு விட்டாருங்க. அந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே குடும்பத்தில் பிரச்சனை தான், பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிட்டு அதை கட்டி ஒரு வருடத்துக்குள்ளே அவர் வந்து அந்த தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் பெட்ரூம் அமைச்சு தூங்கினவர் அவர் மன உளைச்சல், உடல் எல்லா வகையிலையும் பாதிக்கப்பட்டு அங்கே இறந்துட்டாருங்க அந்த இடத்துல. அதில் நான் ஒரு வாஸ்து குறிப்பு படிச்சிருக்கேன் ஒரு பழைய மனையடி சாஸ்திர புக்கில். இந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு படுக்கை அறை அமைத்து அந்த வீட்டின் உரிமையாளர் படுத்து துயில்வாயனில் ஆகின் அவன் தன் உயிரை வந்து ஒரு வருடத்துக்குள்ளே தன் உயிரை தன்னையே மாய்ச்சி கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பில் நான் படிச்சிருக்கேன். எவ்வளோ ஒரு அற்புதமான உண்மையை பாருங்கள். அப்போவே நம்ம பெரியவங்கெல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. சரிங்களா? அதனால் வாஸ்து வந்து மிக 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து வாஸ்து வீடோ கடையோ ஆஃபீஸோ உங்கள் தொழிற்சாலை எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் முறையாக பார்த்து அதை சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் அதிலேருந்து வெளியே வருவீங்கங்கிறது 100% உண்மைங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த விதமான உங்களுக்கு ஒரு தொந்தரவு நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா கூட வாஸ்து படி நாம் எல்லாத்தையும் அமைச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு சில உதாரணத்தை மட்டும் சொல்கிறேங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது மேற்கு மாம்பலத்தில் இருக்கிறேன், சென்னையில். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற வீடு வரிசையாக 4 வீடு கிழக்கு பார்த்த வீடு தான். 4 வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற வீடு வந்து கிழக்கும் வடக்கும் நல்லா இருக்குங்க. தெற்கு சுத்தமாக மூடப்பட்டிருக்கும், ஜன்னலே இருக்காது. அதே மாதிரி எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருக்கார், அவங்களுக்கு கிழக்கு மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது, வடக்கும் பாதிக்குது, தெற்கு சுத்தமாக மூடப்பட்ட வீடு. அதுக்கு அடுத்த வீடும் அதேமாதிரி தான், தெற்கு பாதித்த வீடு. இந்த 3 வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்கள் யாரும் இல்லைங்க. அந்த மொதல் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு வந்து அந்த அந்த வீட்டில் இருக்கிற பாப்பா வந்து பெண் வந்து இறந்துட்டாங்க. அவங்க வந்து இதை சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கிறவங்க கடந்த 2 வருடங்கள் முன்னுங்களுக்கு வந்து கேன்சர் நோயால் இறந்துட்டாங்க. இப்போ ஏன் நான் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா 2021 வந்து கடுமையான உடல்நிலை பாதிக்கப்பட்டு இப்போ 23லேருந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவங்க வந்து படுத்த படுக்கை அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே எந்த செயல்பட முடியாது அவங்களால. நானும் பசங்களும் தான் தனியாக இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக 3 வீட்லேயும் அந்த தெற்கு பாதித்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பெண்களை வந்து அங்கே இருக்க விடலை. 2 பேரை உயிரை எடுத்துட்டு ஒருத்தவங்களை விட்டு விட்டு கிளம்பிடுது. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க அடிக்கடி உடம்பு முடியாமல் போய்கிட்டே இருக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு கைமாக தான் சுற்றிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறதால கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் டயாலிசிஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போயிட்டு பெட்டில் சேர்றாம இப்போ கொடுக்கல. ஆனால் என் வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 10 நாள் 15 நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க. அப்போ அந்த வீடு மாற்றினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக பாதித்தாலும் உயிரை எடுக்காமல் அவங்க தப்பிச்சிட்டாங்க. அதை தான் இதை வந்து எப்படி நான் உணர்ந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த எந்தெந்த திசை பாதித்தா யார் யாருக்கு வந்து உயிர் இழப்போ பொருள் இழப்போ ஏற்படும்னு சொல்லிட்டு நிறையா நம்ம வந்து ஒரு புக்குங்களை படிச்சிருந்தாலும் சமீபத்தில் வந்து அண்ணன் வாஸ்து ரவி ரமணாவுடைய ஒரு இன்டர்வியூலாம் பார்த்தேங்க. மிக அற்புதமாக அதில் வந்து ஒரு வாஸ்து பற்றி விவரம்லாம் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு மிக அற்புதமான மனிதர் அவர். அவரோட பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உண்மையிலே இப்படி ஒரு பிறவியை இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அவர் இறைவன் வந்து கொண்டு போயிட்டானேன்றது ஒரு வருத்தம் தான் இருந்தாலும் அவருடைய குறிப்புகள்லாம் நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்கிறத நான் உண்மையாக நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய குருநாதர் எங்கள் ஐயா சித்தர் நெல்லை வாசனன் ஐயா, அவருடைய எனக்கு வந்து 2008 ஒரு அவர் கைப்பட எழுதின ஒரு கையேடு ஒன்று கொடுத்தாருங்க. அதாவது ஒரு ஐயா ஆதம்பாக்கத்தில் இருந்தாங்க வீடு. அப்போ காலி பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ஆழ்வார்பேட்டைக்கு வரும்போது எனக்கு வந்து அவர் வச்சிருந்த சூளைமேட்டில் வச்சிருந்த சுவாமி படங்கள் எல்லாமே எனக்கு கொடுத்தாரு. இதை கட்டி வச்சுக்கங்கன்னாரு. நான் ஜோசியம் பார்க்க வந்தது 2009. ஆனால் அவர் எனக்கு கொடுத்தது 2008, 8, ஆமாம் 8 7 கடைசியில் நினைக்கிறேன். அப்போ தான் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த கையேடு பிரதியும் கொடுத்தாரு என்கிட்ட. அதை வந்து இந்த வாஸ்து குறிப்புலாம் இருக்குது பார்த்துக்குங்க அப்படின்னாரு. நான் அதெல்லாம் அப்போ எதுவும் பார்க்கல. இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது தான் தெரியுது என்ன ஒரு அற்புதமாக வந்து அதில் வந்து ஒரு தகவலை வந்து அவரை வடி அமைச்சிருக்கிறாருன்றதை நான் கண்டுபிடிச்சி ரொம்ப நான் ஒரு நல்ல பரவசமானேன் அந்த குறிப்புகள்லாம் பார்த்து. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணரோ ஜோதிடமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை மாதிரி இருந்ததுனா தான் நல்லதுங்க. ஏன்னா சில பேர் தான் சொல்கிறாங்க சயின்ஸு வச்சு முழுக்க முழுக்க வந்து வாஸ்து மட்டும் சொல்கிறாங்க. அதெல்லாம் அது இப்படி நம்ம எடுத்துக்கூடாது. ஜோதிடராகவும் இருக்கணும், வாஸ்து நிபுணராகவும் இருக்கணும். அதை மாதிரி இருக்கிறவங்க தான் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் அலசி ஆராய முடியும். சரிங்களா? அதேமாதிரி நபர்களை வச்சு உங்களுடைய வீட்டையோ உங்கள் அலுவலகம் உங்களுடைய தொழிற்சாலை எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ என்கிட்ட எந்த கிளைண்ட்டு வந்தாலும் நான் உடனே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? வீடு தான் பார்க்கணும், உங்கள் வீட்டை பார்க்கணும். ஜோதிடம் பார்க்கணும், உங்கள் வீட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜோதிடம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டுக்கு இப்போ வந்துட்டேன் நான். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தான் ஜாதக அமைப்பு நல்லா இருந்தாலும் பார்த்தா பிரச்சனை சந்திக்கிறாங்க. அப்போ வீட்டில் வந்து கோளாறு நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஏன்னா நான் இப்போ நானே உதாரணமாயிட்டேன் இல்லையா?
நான் 8 வருடமாக அந்த அந்த வீட்டில் இருக்கிறேன். அவங்க அதுலேருந்து உடம்பு பாதிச்சுனே இருந்தாங்க என் ஒய்ஃபு. இப்போ கடைசியில் படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அந்த வீட்டில் இருந்த பெண்கள் எல்லாமே பக்கத்தில் அதே திசையில் இருக்காங்க. யாருக்கும் எல்லாருமே இப்போ இல்லை வீட்டில். அவங்க ஒருத்தர் 2 பேரும் இறந்துட்டாங்க. இவங்களும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம இது வந்து அனுபவபூர்வமாக நம்ம உணர்றோம் இல்லைங்களா? அதனால் நீங்கள் வந்து இது வந்து உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு இருந்தால் சரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சுகமான வாழ்வு ஏற்படுறதுக்கான வழியை ஏற்படுத்தும். ஒரு நல்ல வாஸ்து நிபுணர்களை பார்த்து பண்ணிக்கங்க. அப்படி என்னை தொடர்பு கொள்ளறதுனால என்னுடைய சேனலில் வந்து என் நம்பரை எடுத்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் கண்டிப்பாக செய்கிறேன். சரிங்களா? இந்த கடைசியாக ஒரு தகவல், இதுதான் வந்து எனக்கு ஐயா நெல்லை வசந்தன் ஐயா கொடுத்த அந்த கையேடு. அவர் கையால் எழுதியிருக்காரு. இது உள்ள எழுதின கையேடு பிரதி தான். வாஸ்து பற்றிய ஒரு மிக அற்புதமான ஒரு 15லேருந்து 18 பக்கம் நினைக்கிறேன் அந்த கொடுத்தது இது. அதனால் இது மூலிமா நான் சில விஷயங்களை நான் தெளிவாக உணர்ந்துட்டேன். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.